ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ரெண்டு கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடலிங்கிறப்ப தெரிஞ்சிருக்கு, எப்பவும் போல தான் ட்ரிங்க்ஸு. ஆனால் இந்த மாதிரி பண்ணல, ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் நான் நல்லவனாக இருந்து கரெக்டாக இருந்ததுன்னு வைங்களேன், யார் யார் எங்கூட உண்மையாக பழகுறாங்க, பொய்யா பழகுறாங்க, என்ன தேவைக்கு பழகுறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாமல் இருந்திருக்கும் இத்தனை நாளாக. இது வந்து எனக்கு ஒரு பாடம், மிகப்பெரிய பாடம். கூட இருக்கிறவங்கள யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு. அவங்கவுங்க பெற்ற தாய் தகப்பன் நம்புங்க, கூட பிறந்தவங்கள நம்புங்க, மற்ற யாரையுமே நம்பாதீங்க. இப்போ என்னை எடுத்துகிட்டு நானும் எங்கள் அம்மா அப்பா, எங்கள் மச்சான், அப்புறம் காயத்ரி சைடு எடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா, அவங்க அண்ணன் தங்கச்சி, இவங்க எல்லாருமே. இப்போ நாங்கள் எல்லாருமே என்ன தான் பிரச்சனை வந்தாலும் இவர் என்ன தண்ணி போட்டால் ஏதோ சின்ன அலப்பறை பண்ணுவான், மற்றபடி நல்ல பையன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் கூட இருக்கிறவனே வந்து விஷமாக இருக்கிறாங்க, நிறைய பேர் விஷமாக இருக்கிறாங்கங்கிறது நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் நிறைய பேர்த்த நான் சொல்லலாம், நான் இன்க்ளூடிங்குமே ஏகப்பட்ட பேர்த்த சொல்லலாம். எதுக்காக பழகுறாங்க, என்ன காரியத்துக்காக பழகுறாங்க, அவங்க என்ன நோக்கத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து குறை சொல்கிறதுக்கு 1%ஆவது முதல் தகுதி, தனக்குன்னு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியே இல்லாமல் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, பேசிட்டு போட்டு இப்போவாது எனக்கு புத்தி வந்துச்சே, இப்போ இவங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுதே அப்படிங்கிறத இப்போ நான் நல்லா இப்போ அனலைஸ் பண்ணிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி நான் வீடியோஸ் போட மாட்டேன். எப்பவும் போல் நம்ம 10 நாளைக்கு முன்னாடி எப்படி விலாகை கரெக்டாக நம்ம வீடியோ ஆதிக்குட்டி, காயத்ரி, நான் எல்லாம் எப்படி எங்கள் அம்மா அப்பாலாம் வீடியோ கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சோ அந்த மாதிரி நீ தொடர்ந்து வரும். கொஞ்சம் காயத்ரிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கும் கொஞ்சம் உடம்பு இஷ்யூஸ் இருக்குது. என்ன ஆகுதுன்னா, இப்போ வர புதன்கிழமை நாளான்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை போடுறோம். மாலை போட்டு அப்புறம் எப்பவும் போல் அந்த 2 நாள் தாங்க, இந்த 2 நாள் மாலை போட்டோம்னா அப்புறம் எப்பவும் போல் எங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து வீடியோ வந்து கரெக்டாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் சரி கமெண்ட்லேயும் வந்து பண்ணிகிட்ருக்கிறீங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன அப்டேட்டு. இல்லைன்னா இந்த வீடியோ கூட நான் போட்டிருக்க மாட்டேன். யாரை பற்றி பேசவும் விரும்பலை. இனிமேல் நான் உண்டு, என் வேலை உண்டு, என் குடும்பம் உண்டுன்னு இருக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வாக்குறுதியை வந்து நான் காப்பாற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது தான் யார் யார் எப்படிப்பட்டவங்க, என்ன கேரக்டர் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். நம்ம நல்லவனாகவே இருந்து நல்லதே பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம கூட இருக்கிறவங்க நல்லவனா கெட்டவனானே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஓகே, எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. என் வாழ்க்கையில் நடந்ததையும் நான் சொல்லிட்டேன். கார் கொஞ்சம் ரிப்பேரு விட்டுருக்குறேங்க கடையில். இல்லைன்னா இன்றைக்கே வீட்டுக்கு அங்கே போய் ஹோல்சேல் பண்ணி விட்டு அதையாவது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இப்போ காரும் இல்லை, பைக்கும் வந்து காயத்ரி அவங்க அண்ணன் பைக் கொஞ்சம் ரிப்பேருங்கிறனால என் பைக் கொடுத்து விட்டேன். இப்போ எதுவுமே இல்லை. இப்போ சைக்கிளும் இருந்தது, சைக்கிளையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கிற வீட்டில். அப்புறம் கத்தாழக்காரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வசதி இருந்தால் கண்டிப்பாக உதவி பண்ணுவார். அவர்கிட்ட வசதி இல்லைனாலும் நம்ம எதாவது கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து நிற்பார், சின்ன சின்ன உதவி பண்ணுறாரு. இதுவே போதுங்க. இந்த மாதிரி பண்ணால் கூட போதுங்க. ஒரு சிலர் வந்து அதையும் கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மேலே மதிப்பு வச்சு எங்களை விசாரித்த அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றிகள். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.